Hello everyone, welcome to Shiksha Class. TNSET எக்ஸாம்க்குரிய result announce பண்ணிட்டாங்க. நம்ம எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ஒரு வழியா நம்மளோட ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரிசல்ட்டை எங்க போய் பார்க்கணும் அப்படிங்கிற லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். ரொம்ப குறிப்பா எல்லாரும் நம்ம அப்ரோச் பண்றதுனால வெப்சைட் கொஞ்சம் சர்வர் இஷ்யூ இருக்கு. ஸோ பொறுமையா உங்களோட ரிசல்ட்டை பார்த்துக்கோங்க. ரிசல்ட்டை வந்து நீங்க எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நான் சொல்றேன். உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடணும், டேட் ஆஃப் பர்த் போடணும், இந்த தகவல் எல்லாம் உள்ள கொடுக்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடும் பொழுது அது முழுமையா நீங்க கொடுக்கணும். நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நீங்க டைப் பண்ணும்போது நடுவுல எந்த ஸ்பேஸும் வரக்கூடாது, ஸ்பேஸ் இல்லாம டைப் பண்ணணும், சரியா? அது மட்டும் இல்லாம ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல ஆல்பபெட்டும் இருக்கு, நம்பரும் இருக்கு. ஆல்பபெட் எல்லாமே கேபிட்டல் லெட்டரா தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் தெளிவா பார்த்து நீங்க உள்ளதை உள்ளபடியே என்டர் பண்ணி உங்களுடைய டிஎன்செட்டோடைய சர்டிபிகேட்டை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, உங்களோட Cut-Off தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கும் இந்த பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப்பும் நான் லிங்க் கீழே தரேன், மறக்காம போய் உங்களுடைய இந்த Cut-Off PDF download பண்ணிக்கோங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே டிஎன் செட்டோடைய ரிசல்ட் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு Cut-Off கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஒரு சில சப்ஜெக்ட்ஸ்க்கு பிசி கேட்டகரியிலையுமே Cut-Off வந்து அதிகமாக தான் இருக்கு. தெளிவா உங்க சப்ஜெக்ட்ஸ்க்கு உங்க கேட்டகரிக்கு என்ன Cut-Off அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கூடுதலா டிஎன்செட் எக்ஸாமோட ரிசல்ட்டை நம்ம எப்படியெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சா மட்டுமே போதும், இந்த பிடிஎஃப்ல நம்ம பார்க்கலாம். இந்த பிடிஎஃப்பும் நான் கீழே லிங்க்ல கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. ஸோ இதற்கு அடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்ம எதிர்பார்த்த மாதிரியே டிஎன்செட் எக்ஸாம் எழுதியாச்சு, ரிசல்ட்டும் வந்துடுச்சு. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பெரிய goal college TRB exam. College TRB exam எழுதுறோம். இந்த வேகன்சிஸ்ல நமக்குரிய போஸ்டிங்கை நம்ம வாங்குறோம். ஸோ காலேஜ் டிஆர்பி எக்ஸாமே ரொம்ப விரைவா வைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா டிஆர்பியோட அடுத்த கட்ட நடவடிக்கை எல்லாமே ரொம்ப விரைவா நடந்துட்டு இருக்குது, நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களோட காலேஜ் டிஆர்பி எக்ஸாம்ல முழு கவனத்தை செலுத்துங்க. இவ்வளவு நாளா நிறைய சந்தேகங்கள் இருந்தது, வைப்பாங்களா, ரிசல்ட் வருமா, நான் என்ன பண்ணணும், எப்பையில இருந்து படிக்க ஆரம்பிக்கணும். நிறைய பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சில வருடங்களாவே காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நிறைய பேர் டைலமாலையும் இருக்கீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ஒரு 3 months 3 மாதம் முழுமையா உட்கார்ந்து உங்களுக்குரிய காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. நான் ஒரு 90 டேஸ், இன்னையில இருந்து ஒரு 90 டேஸ் காலேஜ் டிஆர்பி எக்ஸாம்க்கு இருக்கும்னு நம்புறேன். ஸோ உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. காலேஜ் டிஆர்பியோட எக்ஸாம் பேட்டர்ன் நம்மளுடைய நெட் செட் சிலபஸ் போலவே இருந்தாலும் எக்ஸாம் பேட்டர்ன் ரொம்பவே மாறுதலுக்கு உட்பட்டு தான் இருக்கு. ஏன்னா டிஸ்கிரிப்டிவ் தான் இங்க ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுது. டிஸ்கிரிப்டிவ்ல தான் நமக்கு நிறைய மார்க் கேட்கிறாங்க. அப்போ இந்த ரைட்டிங் ஸ்பீட் எடுத்துட்டு வரணும். நீங்க ரைட்டிங் எழுதும் பொழுதே அழகா பாயிண்ட் பை பாயிண்டா ப்ரெசென்ட் பண்ணணும், அதை அண்டர்லைன் பண்ணி காட்டணும், சிங்கிள் கலர் தான் யூஸ் பண்ணி எழுதணும். ரொம்ப முக்கியமா தேவையான இடத்துல ஃப்ளோ சார்ட் போடணும். அது மட்டும் இல்லைங்க, டைம் மெயின்டைன் பண்ணி எழுதணும். நமக்கு கொடுக்குற டைம்குள்ள அத்தனை பேஜஸையும் நம்ம எழுதி முடிக்கணும். பேஜஸ் பிளாங்கா விட முடியாது, because இது டிஸ்கிரிப்டிவ். அண்ட் இன்னொன்று சொல்லவா, எம்சிக்யூவை விட டிஸ்கிரிப்டிவ்ல உங்களால் ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். பட் நம்மளோட காலேஜ் டிஆர்பி எக்ஸாமில் ரிசல்ட்டை தீர்மானிக்கிறதுக்கு எம்சிக்யூவும் பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. எம்சிக்யூவை விட பேப்பர் ஒன்ல தமிழ் அண்ட் அது மட்டும் இல்லை ஜிகே, இது ரெண்டுமே பெரிய ரோல் ப்ளே பண்ணும். கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 சிலபஸ் தான் நம்மளோட காலேஜ் டிஆர்பியோட பேப்பர் 1 சிலபஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் தெளிவாக உள்வாங்கி ப்ரிப்பேர் பண்ணணும். அண்ட் நீங்கள் நிறைய எழுதி பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து நான் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் போடுறேன். காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலேஜ் டிஆர்பிக்கு நியூ பேட்சும் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ உடனே அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணி உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. லைவ் கிளாஸஸ் இன்ட்ராக்டிவாக ஃபேக்கல்ட்டியோட நீங்கள் கற்றுக்கலாம். டெய்லி கிளாஸ்ல உங்களை 2 கொஸ்டின் எழுத வைப்பாங்க. அண்ட் ஆல்சோ ரெக்கார்டிங் செஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த ரெக்கார்டிங் செஷன்ஸும் நீங்கள் எக்ஸாம் வரைக்கும் அக்சஸ் பண்ணி போட்டு பார்த்து உங்களுக்கு தேவையான நேரத்தில் நீங்கள் அதை கற்றுக்கலாம். பட் டெய்லி உட்காந்து ஒரு 2 கொஸ்டின் எழுதி பார்த்தீங்கனாலே போதுங்க. உங்களுக்கு எக்ஸாம்ல அந்த ஸ்பீடும் வந்துடும், கண்டென்ட்டும் வந்துடும். எக்ஸாம் ஹாலில் ஒரு கொஸ்டினை பார்த்த உடனே என்ன பாயிண்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சு எழுதுறீங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் வரும். ஸோ அதற்கு தேவையான மாதிரி ஒரு test series. So college TRB 2025க்கு admissions போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம உங்களுடைய அட்மிஷன்ஸை என்ரோல் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன். காலேஜ் டிஆர்பி நீங்கள் எப்படி அட்மிஷன்ஸ் என்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுக்குறேன். மறக்காம நீங்கள் என்ரோல் பண்ணிக்கோங்க. Both paper 1 and paper 2. இதற்கு முன்னாடியே காலேஜ் டிஆர்பி எக்ஸாம்னா என்ன, அதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், சிலபஸ் எப்படி இருக்கும்னு ரொம்ப தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் பற்றி தெரியாதவங்க போய் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது மாதிரி டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ணுற இந்த எக்ஸாம்ஸ் பற்றி உங்களுக்கு முழு தகவல் வேணும்னா கண்டிப்பாக Shiksha Class சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ காலேஜ் டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். All the very best. இந்த நம்பர் கால் பண்ணி மறக்காம என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you all.